அனைவருக்கும் வணக்கம் சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் அருகே உள்ள மடப்புறம் காளியப்பன் கோவில் காவலாளியாக இருந்த அஜித்குமார் இந்த இருபது ஒன்பது வயது நிரம்பிய இளைஞர் ஒரு நகை காணவில்லை என்ற புகாருடைய அடிப்படையில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அவர் காவல் நிலையம் அழைத்து செல்லப்படாமலேயே காவல் நிலையத்துக்கு அருகாமல் இருக்கக்கூடிய குளங்கள் தோப்புக்கள் ஆகிய பகுதிகளில சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டு அதேபோல கோயிலுக்கு அருகாமக்கூடிய மாட்டுக் கொட்டைகளில் அழைத்து வைக்கப்பட்டு மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாகி அவர் காவலர்களுடைய அரவணைப்பில் இருக்கின்ற பொழுது அவருடைய கண்காணிப்பில் இருக்கின்ற பொழுது காவல்துறையினருடைய மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாகி அவர் உயிர் இருக்கிறார் எனவே இன்று அவருடைய தாயார் அவருடைய சகோதரர் ஆகியோரை சந்தித்து அவருக்கு ஆறுதல் கூறினோம் தமிழகத்திலே அண்மையிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு சம்பவம் இந்த சம்பவம் இதுபோன்று தமிழகத்திலே அடிக்கடி காவல் நிலைய சாவுகள் தொடர்ந்து நடந்து வந்தாலும் கூட அதற்கு எதிர்ப்புகள் கடுமையாக இருந்தாலும் கூட ஆனால் ஒரு கைதிகளை ஒரு விசாரணைக்காக அது திருட்டு சம்பந்தமாகவோ அல்லது வேறு எந்த விசாரணைக்காக அழைத்து செல்லப்படும் பொழுது அங்கு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒருவரை கைது செய்கின்ற பொழுது என்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதையெல்லாம் கடைப்பிடிக்கானுடைய விளைவாக இப்பொழுது சாதாரணமாக ஒரு ஏழு சவரன் நகை காணாமல் போயிட்டு அந்த ஒரு புகாருக்காக ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்த சம்பவத்தை இது அந்த அஜித்குமாருடைய குடும்பத்துக்கு ஏற்பட்ட ஒரு இழப்பாக நான் கருதவில்லை இது தமிழக மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பாக தமிழக இட்டுக்கோட்டை இன்றும் வந்து அவருடைய குடும்பத்தாரையும் அவருடைய தாயாரையும் சகோதரியையும் சந்தித்து எங்களுடைய கவலையை அவர்களுக்கு நாங்கள் வந்து பதிவு செய்திருக்கிறோம் இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு வந்து அந்த வழக்கை வந்து முதலில் சிபிசிடி என்று சொன்னார்கள் இப்பொழுது நேற்று இரவு வந்து சிபிஐக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்று சொன்னால் இந்த வழக்கு சிபிஐ இடத்திலே ஒப்படைத்தாலும் கூட எந்த அளவிற்கு இந்த வழக்கு வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதிலே இந்த அரசு கவனமாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கவலையாக இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது அன்றைய மாவட்ட கலெக்டராக இருந்த பன்னீர்செல்வம் சுனில்குமார் என்ற எஸ்பி ஆகியோர் மீது வழக்குகள் கொடுத்தோம் சிபிஐ எல்லாம் விசாரணை ஆனால் எந்த அதிகாரிகளையுமே தண்டிக்கப்படுவதே இல்லை அவர்களுக்கு பதவியீடு தான் கொடுக்கிறார்கள் அதேபோல கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்கள் முப்பது வருடங்களாக காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டாலும் கூட அந்த நேரத்துக்கு பரபரப்புக்காக அவர்கள் இடைக்கால பண்ணிக்கம் செய்யப்படுகிறார்கள் அல்லது இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள் ஆனால் எந்த குற்றம் செய்யக்கூடிய எந்த காவல்துறை அதிகாரிகளும் தண்டிக்கப்படுவதை அதன் காரணமாகத்தான் நாம் என்ன செய்துவிடப் போகிறது இந்த சட்டம் என்ற அந்த அச்சமின்மையின் காரணமாக தொடர்ந்து இது போன்ற தவறுகள் நடக்கின்றன இந்த குடும்பத்தை பொறுத்த மட்டும்தான் அவர் வந்து மிக மிக ஏழ்மையான குடும்பம் இந்த குடும்பத்தில் வந்து அவங்க வந்து சாதாரணமாக ஒரு இருபதுக்கு பதினைந்து கூட அவருடைய வீடு இல்லை அவர்கள் வந்து நகையை திருடி கொண்டார் என்று சொல்வதற்கெல்லாம் வந்து நம்பும்படியாக சாதாரண ஏழ்மை குடும்பம் இப்படி கூட நாங்கள் குடும்பத்தில் கேட்டோம் உங்களுக்கு ஏதாவது நிதி தேவைப்படுகிறதா அப்படிங்கிறது நாங்கள் வலியுறுத்தணும் அந்த தாயாரும் அந்த சகோதரர்களும் எங்களுக்கு நிதி எல்லாம் எதுவுமே வேண்டாம் ஆனால் நிதிதான் தேவை என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள் எனவே தமிழ்நாடு அரசு இந்த பரபரப்புக்காக வந்து நீங்க சிபிஐ வேலைக்கு ஒப்படைத்தாலும் சரி ஆனால் இந்த வழக்கை வந்து முறையாக வந்து எந்த விதமான திருத்தங்களும் இல்லாமல் இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டால்தான் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் இது போன்ற வந்து காவல்துறை காவல் நிறைய சாவுகள் அத்துமீறல்கள் நடைபெறாமல் இருக்கும் அதுபோக முக்கியமான நிலைமை என்னன்னா தமிழ்நாட்டை அளவு வந்து அரசு அதாவது வந்து அரசு ஒன்று இரண்டாவது வந்து நீதிமன்றம் மூன்றாவது வந்து பியூரோகிரசி காவல்துறை மற்ற நிர்வாகம் இங்க வந்து அரசு அதாவது கட்சிக்காரர்களே வந்து இங்க காவல் நிலையத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு போயறாங்க மேலும் தமிழ்நாட்டில் கூடிய பல காவல் நிலையம் திருப்புவரம் காவல் நிலையம் அதே அதேபோல் சந்தரம்பூரில் பல காவல் நிலையங்கள் தமிழ்நாட்டு மானாமுதை காவல் நிலையம் என்று பல காவல் நிலையங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே காவல் நிலையத்தை ஆக்கிரமித்துக் இது ஒரு ஜனநாயக நாடு பல சமுதாயங்கள் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு காவல் நிலையத்தில் ஒரு ஒரே ஒரே ஜாதிக்காரர் மட்டுமே இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் ஹெட் கான்ஸ்டபிள் ரைட்டர் எல்லா கான்ஸ்டபிளும் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா தாங்கள் வைத்தது தான் சட்டம் அப்படித்தான் வந்து திருப்பூரம் காவல் நிலையத்தில் யாரும் சாதாரணமான ஏழை எளிய மக்கள் சாதாரண வழக்கு என்று சொன்னாலும் கூட எல்லாரும் ஒன்னு இங்க சாதிய ரீதியாக இங்க அப்படித்தான் வந்து இங்கு இருக்கக்கூடிய அவர் வந்து என்ன சமுதாயம் உங்களுக்கு தெரியும் சார்ந்தவர் அவர்கள் சிறுபான்மையராக தான் கருதப்படுகிறார்கள் அதே போல தேவேந்தர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதில் ஆதிநாடக சமுதாயம் அதனால இங்கே வந்து இதுக்குள்ள சாதியும் உள்ளடங்கி இருக்கிறது என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் முதல்ல தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் சட்டத்தின்படி ஆட்சி நடப்பது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே தென் மாவட்ட கலவரங்கள் கடந்த காலங்கள் ஏற்பட்ட பொழுதுதான் வந்து முதல்ல தென் மாவட்டங்கள் உயரதிகாரிகள் வந்து அதே போல காவல் நிலையங்கள் ஒரே குறிப்பிட்ட இரண்டு மூன்று முக்கியமான சாதிகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறார்கள் அதே போல இப்பொழுது நான் வைக்கக்கூடிய வேண்டுகள் எல்லா காவல் நிலையத்திலையும் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சமமா வந்து நீ ஒரு ஒரு சாதி வந்து கொடுத்தா என்ன ஆகும் சேர்ந்து திருபுவனத்தில் ஏற்கனவே ஏழு வீரர்களுக்கு முன்பு இதே சமுதாயத்தை சார்ந்த நாடா சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் ஒரு எஸ்ஐ கூட கொண்டு சொல்றாங்க அப்போ குறிப்பிட்ட ஒரு பகுதியில வந்து தொடர்ந்து வன்முறைகள் நடப்பதற்கெல்லாம் காரணம் வந்து இங்க அரசியல் தலையீடு அந்த இளைஞர் கூட கொல்லப்பட்ட பிறகு இங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய பிரம்மகர் அவருடைய வண்டியில ஏத்திட்டு போய் சிகிச்சை போறதுக்கும் அந்த அதை வந்து இந்த காவல்துறையினுடைய அவர்களால் அடித்து கொல்லப்பட்டதை மறைப்பதற்காகவும் அவர்கள் பேரம் பேசிக்கிறார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும் இந்த சிபிஐ வந்து அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யணும் காவல்துறை அவர்கள் திமுக வந்து அந்த குறிப்பிட்ட நபரை வந்து திமுக நீக்கணும் எதுக்காக வந்து காவல் அதாவது வந்து வந்து இது முழுக்க சட்ட ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயம் காவல்துறையினர் ஒருவரை வந்து கைது செய்து கூட்டு போகிறார்கள் அவர்களை பொறுப்பெடுத்துக்கணும் திமுக அந்த அந்த பாடி ஏற்றிட்டு வந்து ஜீகிச்சு போற நினைக்கிறாங்க அவரையே இன்னைக்கு கைது செய்யமாக்குறாங்க முதல்ல அந்த குறிப்பிட்ட நபரையும் கைது செஞ்சா தான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும் முதல்ல கட்சிக்காரர்கள் காவல் நிலையங்களை கட்டுப்படுத்துவது அடியோடு குறையும் இன்னைக்கு திமுக அது போல காவல் நிலையத்தில் வந்து முக்கிய மீட்பு இல்லை கடந்த ஆண்டு இதே மார்ச் மாசத்துல தென்காசி மாவட்டம் சங்கரம்பூர்ல வடக்கு ஒரு வேன் டிரைவர் மாலை ஆறு மணிக்கு வேனுக்குள்ள ஏறி காவல் காவலர்கள் வந்து அடித்துக் கொண்டாங்க இன்னைக்கு வரலும் அந்த காவலர்களை கைது செய்யவே இல்லை அதுக்கு யார் பஞ்சாயத்து வராங்கன்னா அந்த மாவட்ட மந்திர அமைச்சராக கூடியவர் பஞ்சாயத்து வராங்க இப்படி வந்து கட்சியும் கட்சியே வந்து காவல் நிலையத்தை வேலை எடுத்துக்கிறாங்க எந்த தவறு செஞ்சாலும் அந்த தவறை பாதுகாக்கிறதுக்கு அந்த தவறு செய்யக்கூடியவர்களை பாதுகாக்கிறதுக்கு யார் போறாங்கன்னா கட்சியினுடைய முக்கியமான பிரச்சனை போகிறார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் போறாங்க அமைச்சர்கள் போறாங்க இந்த அளவுக்கு வந்து காவல்துறையே வந்து முழுக்கட்டுப்பாட்டில் கட்சி வைத்திருக்கின்ற பொழுது இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கை எப்படி நமக்கு எதிர்பார்க்க முடியும் எனவே இதுல கொஞ்சம் குணமாற்றம் நிச்சயம் கைப்பாவையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஸ்டேஷன் வந்து நாம இன்ஸ்பெக்டரா அவன் வந்து சிலர் என்ன சொல்றாங்க அதுக்குதான் கேள்விப்படி நினைக்கிறாங்க

அவங்களுடைய அந்த சகோதரருக்கு வந்து ஒரு பணி கொடுத்துருக்குறாங்க பால்வளத்துறையில் கொடுத்துருக்குறாங்க அது ஏன் வந்து பால்வளத்துறையில் கொடுக்கறதை விட அது வந்து ஒரு அசோசியேட் ஆர்கனைசேஷன் ஏன் நேரடியாக வந்து அரசனுடைய துறை மாவட்ட ஆட்சியர் மட்டும்தான் அவருக்கு புரொமோஷன்ஸ் அவர் முன்னேற்ற நல்லா இருக்கும் இல்லையா அதையும் வந்து அந்த அரசு கன்சிடர் பண்ணணும் அந்த குடும்பத்துக்கு குறைஞ்சது வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயாவது அரசனுடைய நிதி கொடுக்கணும் அதே போல வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு இது தீர்வு வந்து ஒரு ஒரு விரிவான வந்து நீதிபதிகள் அடங்கிய குழு அதே அனைத்து கட்சிகள் அடங்கிய குழு ஏன் வந்து காவல் நிலையங்கள் இது போன்ற வந்து அத்துமீறல் நடைபெறுகின்றன என்பது குறித்து ஒரு ஆய்வு நடத்தணும் இனிமேல் வந்து எல்லா காவல் நிலையங்களும் எந்த இடத்துலயும் ஒரு விசாரணைக்கு அழைத்து சென்றால் அது குறித்து வந்து ஒரு வெளிப்படத்தன்மை இருக்கணும் இது வந்து ஒரு சுத்தி சாதாரணமாக வந்து ஒரு கோயில் வெளிப்பட இருக்குது இங்க சுத்தி ஸ்டேஷன் கூட கூட்டிட்டு போகாம திடீர்னு தனிப்படை வந்து அரெஸ்ட் பண்றது லுங்கியோட வர்றது நைட்ல மிட் நைட்ல வர்றது இதெல்லாம் என்னது இஸ்லோன்னு தான் கேள்வி வெள்ளை வேனில் வருவாங்க தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப வந்து எப்படி வந்து ஈழ தமிழர்கள் தமிழர்களை வந்து சிங்களர்கள் வந்து கடத்திட்டு போய் ஆள் ஆள் எல்லாம் பண்ணாங்களோ அது போன்ற ஒரு நிலை தமிழகத்துல வந்து மறைமுகமாக ஒரு அரசாங்க செலவுல ஒரு அடியாள் குரு அடிய ஒரு பட செயல்படுற மாதிரி தெரியுது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் எனவே விரிவான ஒரு இனிமேல் வந்து எந்த தமிழ்நாட்டில இது போன்ற நடக்காத வரையில நடக்காத அளவுக்கு வந்து பெரிய அளவிற்கான விவாதங்கள் நடத்து கம்ப்ளீட்டா முழுமையா இதோடு இதுதான் லாஸ்ட் அஜித்குமாரோடு காவல் நிலையா எந்த விதமான சாவுகள் நடைபெறவில்லை தமிழகத்தில் ஒரு நிலையை உருவாக்குவதற்கு ஒரு விரிவான ஒரு ஆலோசனை தேவை இல்ல அதாவது வந்து முதல்ல வந்து முதல்ல வந்து யாரை கைது சொன்னாலும் எதுக்காக கைது செய்கிறோம் அழைச்சிட்டு போகிறோமோ வீட்டில் வந்து எந்த அதிகாரி காவல் பொறுப்பாடுறோம் அவரை எழுதி கொடுக்குறோம் இந்த இந்த காரணத்திற்காக உங்களுடைய மகனை அல்லது உங்களுடைய கணவரே உங்களுடைய பிள்ளையே குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை தமிழக அரசோ இல்ல மேற்கொள்ள தமிழக அரசோ மாநில என்ன நடவடிக்கை எடுக்கணும் என்ன தீவிரமான முழுமையாக ஒழிக்கணும் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் வந்து ஏற்கனவே வந்து ஒருவரை கைது செய்வதற்கு எத்தனை வழிமுறைகள் இருந்து சுப்ரீம் கோர்ட்ல எஸ்டாபிஷ்டு ப்ரொசீஜர் இருக்குதுங்க கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கு ஒருவரை கைது செய்கின்ற பொழுது அவர் என்ன கைது எதுக்காக கைது செய்யப்பட்டார் எழுத்துக்கூர்மா கொடுக்கணும் அவருடைய வழக்கறிஞரை கூட வைத்து இருப்பதுக்கு வந்து அனுமதி உண்டு விசாரணையின் போது வழக்கறிஞர் வச்சுக்கலாம் ஏற்கனவே புதுசா சட்ட ஒரு சில விதிகளும் சேர்க்கிறது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒருவரை கைது செய்வதற்கு முன்பாக அதை கைது செய்கின்ற பொழுது என்ன நடைமுறைகள் கைப்பிடி கடைப்பிடிக்க வேண்டும் என்று அதை அப்படியே முழுமையாக ஃபாலோ பண்ணலாம் நான் அர்த்திக்கிறேன் சார் தடமை குற்றம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்க வேண்டும் இப்போ சவுதியில் ஒரு தண்டனை கொடுக்குறாங்க ஓகே இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தண்டனை இருக்கேன் அதாவது இந்தியா த இந்தியாவை பொறுத்த வந்து தண்டனைகள் வந்து ஜாதி மதம் மொழி அது யாருக்கும் வந்து வித்தியாசமும் கிடையாது இந்தியன் ஐபிசி எல்லோருக்கும் பொதுவானது யார் திருடினாலும் அந்த திருட்டுக்கு வந்து என்ன அதுதான் யார் கொலை செய்தாலும் அதுக்கு உந்தான தண்டனை ஐபிசி த்ரீ ஜீரோ டூ அதனால வந்து செக்ஷன்ஸ் மாத்த வேண்டிய அவசியம் கிடையாது அதை முறையாக வந்து தான் இருக்கு